இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது லோக்சபா தொகுதிகளுக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் இன்று ஓட்டுப்பதிவு நடக்கவுள்ளது. காலை ஏழு மணிக்கு ஓட்டுப்பதிவு தொடங்கியது. மக்கள் காலையிலேயே ஓட்டளிக்க ஆர்வமாக வந்தனர். மாலை ஆறு மணி வரை ஓட்டுப்பதிவு நடக்க உள்ளது. தேர்தலில் எழுபத்து ஆறு பெண்கள் உட்பட தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தேர்தல் பணிகளை கண்காணிக்க முப்பத்து ஒன்பது பொது பார்வையாளர்கள், இருபது போலீஸ் பார்வையாளர்கள், ஐம்பத்தி எட்டு செலவின பார்வையாளர்கள், ஒரு சிறப்பு செலவின பார்வையாளர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஓட்டளிப்பதற்காக அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தோரு ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாநிலம் முழுதும் எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தோரு ஓட்டுச்சாவடிகள் பதற்றமானவையாக கண்டறியப்பட்டுள்ளன. அங்கு கூடுதல் பாதுகாப்புக்கு போடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுதும் நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று ஒரு வாக்குச்சாவடிகளில் கண்காணிக்க வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. வெயிலில் மக்கள் வரிசையில் நிற்பதை தவிர்க்க ஓட்டுச்சாவடிகளில் ஷாமியானா பந்தல் அமைக்க, குடிநீர் வசதியை செய்ய தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் ஓட்டளிக்க வேண்டும். ஓட்டளிக்கும் உரிமை நம் ஜனநாயக கடமை. நூறு சதவீதம் ஓட்டுப்பதிவு நம் இலக்கு என தேர்தல் கமிஷன் கூறியுள்ளது.